தமிழ் ஜனம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம்.
வணக்கம்.
கோடை காலத்துல மழை ரொம்ப பரவலா பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ கோடை காலத்துல மழை பெஞ்சாலும் கூட அந்த வெள்ளம் அப்படிங்கிறது வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து அரசுக்கும் சரி மக்களுக்கும் சரி நெருக்கடி கொடுக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது வந்து தண்ணிக்குன்னுக்கிட்டு ஒரு இடம் இருக்குது, ஏரி, குளம், ஆறு. இந்த திமுக காரன் நீங்கள் நினைக்கிற மாதிரி சென்னையில் மட்டும் இல்லை, திமுககாரன் எல்லா இடமும் இருக்கான், எல்லா பஞ்சாயத்துலேயும் இருக்கான், எல்லா ஊர்லேயும் இருக்கான், எல்லா ஊர்லேயும் இருக்கான் திமுககாரன். அவன் என்ன பண்ணுறான், அந்த ஏரியாவில் வித்துடுறான். இப்போ பிடிஓ ஆஃபீஸ்ன்னு இருக்குது, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸு. அங்கே மத்திய அரசுலேருந்து நிதி வரும். என்ன நிதினா, ஏழை ஜனங்களுக்கு, கிராம மக்களுக்கு கழிப்பிட வசதிக்காக ஒரு கழிப்பிடம் கட்டிக்கிடுங்க, அதுக்காக அஞ்சு லட்சம் ஒதுக்குறோம் அப்படின்னுட்டு பத்து கழிப்பிடத்துக்கு ஐம்பது லட்சம் ஒரு பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸுக்கு வரும். பத்து கழிப்பிடத்துக்கு ஐம்பது லட்சம் வந்திருக்கு. பிடிஓன்னு இருப்பார், பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர். அப்போ அங்கே பிடிஓ இருப்பார், பஞ்சாயத்து தலைவர்கள் இருப்பாங்க, மாவட்ட பஞ்சாயத்து பிரதிநிதிகள் இருப்பாங்க, எல்லாம் இருப்பான். எல்லாம் திமுககாரன் தான் இருப்பான். ஒரு நாலு பேர் அதிமுககாரன் இருப்பான், ஒருத்தன் ரெண்டு பேர் கம்யூனிஸ்ட்காரன் இருப்பான். எல்லாம் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படி வந்திருக்கவங்க. இவங்களெல்லாம் இந்த பிடிஓ கூப்பிடுவார். கூப்பிட்டு இந்த மாதிரி ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சம் ரூபா பத்து வந்திருக்கு, எங்கே கக்கூஸ் கட்டுறீங்க, இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பார். பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்பார். அப்படி தானே கேட்கணும், அப்படி தான் கேட்பார். பிடிஓ ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அங்கே இருக்கவர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்பார், சார் யாருக்கு பஞ்சாயத்தில் சார் கட்டிக்கிறீங்க? அப்போ அப்போ ஒருத்தர் சொல்லுவார், என் பஞ்சாயத்தில் ஏற்கனவே போன வருஷம் தான் கட்டியிருக்கு, அப்போ கட்ட வேணாம், இந்த வருஷம் எங்களுக்கு ஏற்கனவே ஒன்று வேலை இன்னும் முடியலை, அதெல்லாம் வேணாம், வேலை முடியாதவங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பஞ்சாயத்து தலைவர், ஒரு பஞ்சாயத்து தலைவர் திமுககாரன் என்ன நினைப்பான், இப்பா அஞ்சு லட்சம் வருதுப்பா, இன்னும் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணிக்கிட்டு ஒரு மூன்றரை லட்சத்தை ஆ ஆமாம் சம்பாதிச்சிடலாம், அஞ்சு லட்சம் வருதுன்னுக்கிட்டு ஊருக்குள்ளே வருவான். ஊருக்குள்ளே வந்தால் இடம் வேணுமில்ல கட்டுறதுக்கு, இடத்த பார்க்க வருவான் ஊருக்குள்ளே. ஊருக்குள்ளே வந்தால் ஊரில் புறம்போக்கு இருக்கும், அரசு நிலம் தரிசு நிலம், அதிலெல்லாம் அவன் ஆளுங்க மடக்கிட்டு இருப்பான்.
அவன் போய் ஐயோ இது கவர்மெண்ட் இடம், இதை நீ காலி பண்ணு, நாங்கள் இங்கே கக்கூசு கட்ட போகிறோம், கவர்மெண்ட்டு கக்கூசு அப்படின்னு சொல்லணும். அவன் சொல்ல மாட்டான். அவன்கிட்ட போய் என்ன சொல்லுவான், எப்பா கவர்மெண்ட்டு கக்கூசு இங்கே தான் கட்டணும்னாங்க, ஆமாம் நீ நாளைக்கு என்ன வந்து பாரு அப்படிம்பான். அவன் போவான். போனால் அவன்கிட்ட கொஞ்சம் காசை வாங்கிக்குவான். நீ சரி நான் ஆஃபீஸரை பார்த்து சரி கட்டிக்கிறேன், நீ வீட்டை பிரிக்காண்டான் இருந்துக்கன்னு சொல்லுவான்.
ம்.
அதாவது புறம்போக்கு இடத்துல கட்டணும், ஆக்கிரமிப்பு இருந்தால் அப்புறப்படுத்தணும், அதுக்கு தானே அவன் பஞ்சாயத்து தலைவன்.
ம். ம்.
ஆனால் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கவன்ட்ட காசு வாங்கிடுவான். இப்போ அஞ்சு லட்சம் ரூபா வேணும், எங்கே கட்டலான்னு பார்ப்பான்.
ம்.
சுற்றி சுற்றி பார்ப்பான், எங்கேயும் இல்லை, எல்லா இடமும் ஆக்கிரமிப்பு இருக்குது.
ம்.
ஆக்கிரமிச்சு வச்சிருக்கவன் காசு கொடுக்குறான், அவன் இடத்த எப்படி எடுக்க முடியும்?
ம்.
அவன்கிட்ட வேணா காசை வேணா வாங்கிக்கலாம். அதனால் அந்த ஏரிக்கரையில் அந்த ஏரியை கொஞ்சம் மண் அடித்து என்ன தண்ணியெல்லாம் சரி பண்ணி கொஞ்சம் மண் அடித்து போட்டு ஏரிக்கரையில் கக்கூசை கட்டிடுவான்.
ம். ம்.
ஏரிக்குள்ளாடி கட்டிடுறான் கக்கூசை, ஆற்றுல கட்டிடுவான், ஆறில் கக்கூசை. ஆ மழை ரெண்டு வருஷம் மழை பெய்யலைன்னா காஞ்சி கிடக்கும், அது தண்ணி ஓடுற ஆறாக இருக்கும், அதை பிளாட்டு போட்டு விற்றுருவான். இப்படி தண்ணி ஓடுற இடம், தண்ணி தேங்குற இடம்லாம் திமுக காரன் விற்றுவிட்டான், துட்டு பண்ணிட்டான். அப்போ தண்ணி எங்கே ஓடும்? தண்ணி இப்படி போக முடியலன்னா இப்படி போகும். இப்போ ரோட்டில் போகுது, ரோட்டில் தான் தண்ணி போகுது, வேற எங்கே போகுது?
ம்.
இந்த மழை பெஞ்சுன்னு டிவியில் காட்டுறாங்கல்ல, எங்கேயாச்சும் ஆற்றுல தண்ணி போகிறத காட்டுறாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ம்.
மழை பெஞ்சு நின்று டிவியில் காட்டுறாங்கல்லம்மா, ஆற்றுல தண்ணி போகிறத காட்டுறாங்களா எங்கேயாச்சும்? ரோட்டில் தண்ணி போகிறத தான் காட்டுவான்.
ஆத்துல தான் வீடு கட்டிட்டாங்களே சார்.
ஆற்றுல தான் வீடு கட்டிட்டாங்க, கரெக்டாக சொன்னீங்க. அதனால இப்போ கோடையில கொஞ்சமாக மழை பெஞ்சாலும் ஆற்றுலையும் ஏரியிலையும் திமுக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டதுனால ரோட்டில் தான் தண்ணி போகுது. ரொம்ப மோசம், ரொம்ப இக்கட்டான நிலைமை தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இந்த மணல் கொள்ளை இருக்கு இல்லையா, இந்த மணல் செம்மண் வாடுறோம்ல, தண்ணி கீழேயே போயிடும், ஓடாது. ஆறு அப்படியே ஓடுது இல்லையா, நீங்கள் ஆழமாக வாரிட்டீங்கன்னா அது உள்ளோடி போயிடும், ஆறு கட்டாயிடும், அங்கே ஓடாது. இப்படி சுடுகாடு ஆக்குறாங்க. அவங்களுக்கு நோக்கம் பணம். பணத்தை இந்தியன் பேங்கில் சேவ் பண்ண மாட்டாங்க, வெளிநாட்டு பேங்கில் தான் சேவ் பண்ணுவாங்க. அதனால தமிழ்நாட்டுக்கு நாங்கள் முதலீடு ஈர்க்க போறோன்னு சொல்லி இவங்க முதலீடு அங்கே கொண்டு பண்ணுறாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது. அதான் பிரதமர் நரேந்திர மோடி சொல்றாரு, முக்கியமான தேவையான ஒரு பணியை செய்து முடிப்பதற்காக பரமாத்மா என்னை அனுப்பியிருக்கிறதா நான் நினைக்கிறேங்கிறார். இப்போ மூணாவது முறை அவர் பிரதமர் ஆனா அவர் செய்யக்கூடிய முக்கியமான வேலை இந்த திமுகவை கை வைக்கிறது தான். ஏன்னா திமுகனாலே துட்டு தான். அரசியல்னா காசு கிடையாது, காசுக்காக அரசியல்வாதி கிடையாது. இப்போ உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு ஊரில் ஒரு கோயில் கட்டுவாங்க. கோயில் கட்டுறதுக்காக தர்மகர்த்தா குழு, கோயில் கட்டக்கூடிய ஒரு குழு, ஒரு பத்து பேர் ஒரு அமைப்பு போடுவாங்க. போட்டு எல்லார்கிட்டையும் டொனேஷன் வாங்கி அந்த பிள்ளையார் கோயிலை கட்டுவாங்க. அப்போ அந்த பத்து பேர் இருக்காங்க இல்லையா, அவன் வந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்புனா ராத்திரி பத்து மணி வரைக்கும் நிறைய பேர் போய் பார்ப்பான். எல்லார்ட்டையும் காசு வாங்குவாங்க, பில்லு போடுவாங்க, கணக்கு போடுவாங்க, யோசிப்பாங்க, என்ன ஆள் வேலைக்கு வைப்பாங்க, மரம் ஏறம் வாங்குவாங்க, சிமெண்டெல்லாம் வாங்குவாங்க, இதெல்லாம் செய்வாங்கல்ல, வேலை செய்கிறான்ல. அதுக்கு அவன் சம்பளம் வாங்குவானா? சம்பளம் வாங்க மாட்டான். சம்பளம் இல்லாமல் செய்கிறது தான் சேவை. அரசியலும் சேவை தான், சம்பாத்தியத்துக்கு இல்லை. ஏற்கனவே அரசியல் அப்படி தான் இருந்தது. இந்த கழகம் வந்த பிறகு அரசியல்னா சம்பாதிக்கிறதுன்னு மாறி போச்சு. அரசியல்னா சம்பாதிக்கிறதுன்னு அவன் நினைக்கிறான். திமுக கேளுங்க, அவன் பணம் பண்ணுறது தான், வேற என்ன அப்படிதான் சொல்லுவான். ஆனால் அரசியல்னா சம்பாதிக்கிறது இல்லை. அரசியல்னா எப்படி கோயிலுக்கு உழைக்கிறவங்க செலவு பண்ணுறாங்களோ, எப்படி சம்பளம் வாங்கலையோ, அதை மாதிரி அரசியலுக்கு உழைக்கிறவங்களும் செலவு பண்ணணும். நிறைய பேர், நான் எதுக்கு இந்த விளக்கத்தை சொன்னோம்னா, இப்போ நிறைய பேர்கிட்ட நான் சொன்னால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு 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 கொளுத்துக்காரரு, ஒரு தச்சரு, ஒரு தின வேலைக்கு போகிறவர், அல்லது மாத சம்பளத்துக்கு போகிறவர். அவர் என்ன நினைக்கிறாரு, சம்பளம் இல்லாமல் யார் யார் வேலை செய்வான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நான் எல்லார்ட்டையும் இந்த உதாரணத்தை தான் சொல்லுவேன். இந்த ஒரு கோயில் கட்டுறதுக்கு பத்து பேர் வேலை செய்கிறான்ல, அவன் சம்பளம் வாங்குறானா? இல்லைல்ல. அதை மாதிரி தான் அரசியல்னு சொல்லுவேன். அப்போ ஒத்துக்குவான். அப்படி கோயில் கட்டுற மாதிரி தான் அரசியல். ஆனால் இந்த கழகம்னு வந்த பிறகு தமிழ்நாட்டில் அவன் அந்த அரசியலுங்கிறதுனுடைய அர்த்தத்தையே மாற்றி விட்டான். சம்பாதிக்கிறது தான் அரசியல்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ தமிழ்நாடு சுரண்டி, தமிழ்நாட்டில் இனிமே தண்ணி ஆறு இருக்காது, ஓடாது, எல்லா ஊருக்காரனும் அங்கங்கே குறுக்க குறுக்க அணையை கட்டிடுறான். கேரளாவில் சிலந்தி அணை, பெரியாறு அணை எல்லாம் கட்டுறாங்க கேரளாக்காரன். கர்நாடகார மேகதாதுவுக்கு அணை கட்டுறதுக்கு மு க ஸ்டாலின் அனுமதி கொடுத்துட்டாருன்னுட்டு செய்தி வந்திருக்கு. மு க ஸ்டாலின் அதை மறுக்கலை. நான் எங்க அனுமதி கொடுத்தேன், அதெல்லாம் பொய் செய்தி அப்படின்னு சொல்லலையே. இவர் அனுமதி கொடுத்துட்டாராம். அனுமதி கொடுத்த பிறகு காவிரி ஆணையம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி சென்னை ராஜஸ்தானிக்கும் மைசூர் மாகாணத்துக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருந்துச்சு. அது என்ன அக்ரிமெண்ட்டுன்னா, காவிரியின் குறுக்க அணை கட்டணும்னா காவிரி ஆற்று தண்ணி எந்தெந்த மாநிலங்களுக்கு போகுதோ அந்தந்த மாநில நிர்வாகம் ஒத்துக்கிட்டால் தான் அணை கட்ட முடியும். இவ்வளோதான் அக்ரிமெண்ட். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அது எழுபத்தி நாலோட முடிஞ்சு போச்சு. அதை நீடிச்சிருக்கணும். கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார், இவர் நீடிக்கலை. ஏதோ எதிர்பார்த்துக்கிட்டு ஏதோ பயனை அடைஞ்சிக்கிட்டு விட்டுட்டார் கருணாநிதி. அதனால தான் கர்நாடகாவில் காவிரியின் குறுக்க அணை கட்டினான். அதுவும் அந்த துட்டு தான் அந்த காலத்தில். அது ஒரு பயனை அடைந்ததன் காரணமாகத்தான் கருணாநிதி அந்த அந்த அக்ரிமெண்ட்டை நீடிக்கலை. எழுபத்தி நாலில் அவர் தான் முதலமைச்சர், ஒரு நீடிச்சிருக்கணும். அது ஒரு சிம்பிள் தான், அது வேற ஒன்றும் கிடையாது. எல்லாரும் ஒத்துக்கிட்டாதான் இடையிலான, அவ்வளோதான். அதே மாதிரி சொல்லக்கூடியதுதான் காவிரி ஆணையம். இப்போ நரேந்திர மோடி கொண்டு வந்தது காவிரி ஆணையம். பழசு விட்டாச்சு எழுபத்தி நாலில், சரி. அதே மாதிரியானது தான் காவிரி ஆணையம். காவிரி ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, காவிரிக்கு குறுக்கையில் யார் அணை கட்டணும்னாலும் அந்த எங்கெல்லாம் பாசனம் இருக்கோ அந்தந்த நிர்வாகம் ஒத்துக்கிட்டால் தான் அணை கட்ட முடியும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ ஸ்டாலின் போன வாரத்தில் காவிரி ஆணையம் கூடிச்சு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு செய்தி வந்தது. என்னன்னா, ஸ்டாலின் மேகதாதுவில் அணை கட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. சமூக ஊடகத்தில் ஒரு செய்தி வந்துச்சு ஒரு செய்தி வந்துடுச்சு. போன வாரம் காவிரி ஆணையம் கூடுது. காவிரி ஆணையம் என்ன சொல்லுது? எல்லாரும் ஒத்துக்கலைன்னா யாரும் அணை கட்ட முடியாது, அதை தான் சொல்லும் அது. அப்போ காவிரி ஆணையத்தில் போய் இந்த மாதிரி அணை கட்டுறாங்க, அதனால் நீங்கள் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கொடுக்கணும், உங்களுடைய நிலைப்பாடை நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லணும்ல. ஆனால் மு க ஸ்டாலின் யாரும் போகாண்டான்ட்டார் தமிழ்நாட்டில் இருந்து காவிரி ஆணையத்துக்கு. டெல்லியில் கூட்டம், யாரும் போகாண்டாம், ஆன்லைனில் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். இப்போ நேரில் போய் உணர்வுபூர்வமாக சொல்கிறது எப்படி, ஆன்லைனில் அட்டன் பண்ணுறது எப்படி? ஆன்லைனில் பவர் கட் ஆகிடும் இடையில. அவன் கர்நாடகாரன் ஒன்று சொல்லுவான், இவன் காதில் விழாது.
இவன் சொல்கிறது அங்கே கேட்காது. கர்நாடகாரன் சார் அவன் தமிழ்நாட்டில் ஒத்துக்கிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லுவான். அப்போ ஆணையத்தில் இருக்கவன் சரியும்பான். அப்போது போன வாரத்துக்கு முந்தின வாரம் மேகதாதுவில் அணை கட்டுறதுக்கு மு க ஸ்டாலின் ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு ஒரு செய்தி. போன வாரம் நடந்த காவிரி ஆணையத்துக்கு யாரும் போக வேண்டான்னுட்டு மு க ஸ்டாலின் சொல்லிட்டாருன்னு ஒரு செய்தி. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தா என்ன என்ன நம்ம முடிவு பண்ண தோணுது? ஏதோ சம்திங் ராங். அதே போல் கேரளாவிலையும் அணை கட்டுறான் சிலந்தி ஆற்றுல, அதே போல் பெரியார்லேயும் அணை கட்டுறான். இப்படி எல்லாரும் அவங்கவங்க மாநிலத்துக்கானதை செய்வாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இந்த தமிழ்நாட்டுக்கானதை செய்கிறாங்களா அல்லது பணத்துக்காக செய்கிறாங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த திமுக அரசாங்கம் பணத்துக்காக மட்டும்தான் செய்யுது, தமிழ்நாட்டுக்காக ஒன்றும் செய்யல. அதனால தமிழ்நாடு விரைவில் சுடுகாடாக மாறும். அப்படி அதை தடுத்து நிறுத்தணும்னா இறைவனால் பகவானால் அனுப்பி வைக்கப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு மேலே ஒரு கருணை காட்டினார்னா, ஒரு பார்வையை வீசினார்னா இதை நம்ம தடுத்து நிறுத்தலாம்.
பல முக்கிய தகவல்களை தமிழ் ஜனம் வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.